வணக்கம் மக்களே. ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசு அப்படின்ற ஒரு தலைப்பை தான் இன்றைக்கி பேசலான் இருக்கோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா பல்வேறு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்கிறத விட பல்வேறு துயர சம்பவங்கள், தொடர்ந்து அநீதிகளை மட்டுமே மக்களுக்கு, இளைஞர்களுக்கும் எப்படி மாணவி மாணவிகளுக்கும் நடக்கிற கொடூரமான நிகழ்வுகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த மாதிரி சம்பவங்கள் எதன் அடிப்படையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவாக தெரியும். அதன் பிரதானமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருளால் தான் அவனுடைய நிலை மாறி, அவன் தடுமாறி, அவனுடைய ஒரு ஆக்ரோஷமான செயல்பாடுனால பல இளம் பெண்களுக்கு பலவிதமான நெருடல்கள், நெருக்கடிகள், துன்புறுத்தல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இன்று நேற்று இல்லை, இந்த திராவிட ஆட்சி காலத்திலிருந்தே இது தொடர்ந்து நடக்கிறது. இன்று எல்லோரிடமும் நம்மக்கிட்ட வலைதளங்கள் இருக்கிறதுனால அது தொடர்ந்து நம்மக்கிட்ட அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வரோம். இப்படி தான் இப்போது சமீபத்தில் நடந்த கோவை சம்பவமாக இருக்கட்டும், இப்படி இந்த ஒரு சம்பவம் மட்டுமே இல்லை. எப்படி சொல்கிறதுனா, கூகுளில் போய் பார்த்தாலே தமிழ்நாட்டில் நடந்த பல சீரழிவுகள் தொடர்ந்து பதிவுகளாக இருக்குது. இப்படி ஒரு அரசு ஏன் இதை கட்டுப்படுத்தலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முழுக்க காரணம் அரசோட அலட்சியம் கூட சொல்லலாம். வெறும் வருவாயை மட்டுமே ஈற்ற ஒரு நோக்கோட ஒரு அரசு செயல்படுறதுனால வரும் பேராபத்து தான் இந்த மாணவிகளுக்கு நடக்கிற துன்புறுத்தல். அது எந்தெந்த கல்லூரியில் நடந்தாலும் சரி, அது ஒரு பொது இடத்துல நடந்தாலும் சரி, அண்ணா பல்கலை பல்கலைக்கழகத்தில் நடந்தாலும் சரி, தவறு தவறு தான். இதை இந்த அரசு வந்து தீவிர நடவடிக்கை எடுத்து இதை சரி செய்யணும். ஆனால் எல்லாமே ஒரு விபத்து நடந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கான தீர்வை நோக்கி போகிறாங்களே தவிர, அதற்கு முன்னாடி அதை தடுத்து நிறுத்தணுன்ற அந்த நோக்கத்தில் இந்த அரசு செயல்படுதா, இல்லை இந்த காவல்துறைக்கு இந்த அரசு செயல்படுறதுக்கு தடையாக இருக்குதா நமக்கு தெரியல. எல்லாமே பேசும் பொருளாக மட்டும்தான் ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் எதுவுமே சரியாக முடி முடிவுக்கு வருதான்னு பார்த்தீங்கன்னா வரல. ஏன் வேண்டும் நாம் தமிழர் அரசு? நாம் தமிழர் அரசு முதல் முதல்ல வந்தால் முதல் கையெழுத்தாக எதுவாக இருக்கும்னா மது ஒழிப்பு தான். அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து சொல்றக்கூடிய விஷயங்கள் மது ஒழிப்பு தான். ஆனால் இங்கே என்ன ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் வர்ற முன்னாடி வரைக்கும் விஜய்க்கு ஆதரவாக பேசினார், விஜய் வந்ததுக்கப்புறம் விஜய் எதிர்த்து விஜய் மட்டுமே எதிர்த்து கொண்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி விஜய் வெஸ் சீமான் அப்படின்ற ஒரு தவறான பிம்பத்தை கொண்டு வந்துட்டாங்க. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, அரசியல் களம் வேறு, திரைக்களம் வேறு. திரைக்களம்ன்றது வந்து ஒரு வியாபாரம். திரைக்களத்தில் கொண்டு நம்ம வந்து ஒரு அரசியலை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் மீண்டும் மீண்டும் நம்ம அரசியலை வந்துட்டு திரை கவர்ச்சியோட ஒப்பிட்டு திரை கவர்ச்சியில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறவங்கள அரசியலில் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய பேராபத்தை தான் கொண்டு வந்துவிடும். ஐயா எம்ஜிஆர் அவர்கள் என்னதான் நீங்கள் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருந்து அவர் அரசியலுக்கு வந்திருந்தாலும் அவரும் தவறு செஞ்சுட்டு தான் போயிருக்காரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரம் வரத்துக்கும் அவரும் வித்திட்டவர் தான், அவரும் மாறுபட்டவர் இல்லை. இது அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே வியாபாரமாக பார்த்துட்டாங்க. இன்னைக்கு கல்வி வியாபாரமானது கூட தனியார் கல்விகள் வரத்துக்கும் எம்ஜிஆர் அவர்களும் ஒரு மூல காரணமாக இருந்திருக்காரு, கலைஞர் அவர்களும் மூல காரணமாக இருந்திருக்காரு. இவங்களுடைய நோக்கம் எல்லாமே வியாபார நோக்கத்தோட பார்த்துட்டாங்களே தவிர மக்கள் சேவை நோக்கத்தில் பார்க்கல. திராவிடத்திற்கு ஒரு மாற்று அப்படின்னா தமிழர் நாட்டில் தமிழர் ஆளணும், தமிழர் நாட்டில் தமிழரோட ஆட்சி நடத்தணும். இதுதான் இதன் அடிப்படையில் தான் தமிழ் தேசியம் வரணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த செயல்பாட்டில் இருக்காங்க. ஏன் நாம் தமிழர் அரசுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஏன் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது நீங்கள் உங்களை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். இன்று விஜய் வந்த உடனே எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க, ஏன் விஜய்க்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. பதினைந்து ஆண்டு காலமாக ஒருத்தர் ஒரு களத்தில் இருக்கும்போது அவர் மக்கள் பிரச்சனைக்கு நீங்க விஜய் க கட்சி தொடங்கி இந்த இர இரண்டாண்டு காலத்தில் எத்தனை பிரச்சனைகளுக்கு வந்து விஜய் ஒரு பொது இடத்தில் நின்று மக்களுக்கு குரல் கொடுத்துருப்பார்னு நினைக்கிறீங்க? இந்த இரண்டு ஆண்டுகளில் எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. ஏன்னா உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, புறம்போக்கு ஆக்கிரமிப்பு நிலம் சொல்லிட்டு பல இடத்துல அரசு இன்னைக்கு ஐம்பது ஆண்டு காலமா வந்து வசிக்கும் இடத்தை அப்புறப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எல்லா சமுதாய மக்களும் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. விஜய் அந்த களத்துக்கு வந்து தன்னுடைய குரலை கொடுத்திருக்காரா? ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்காரு. துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அந்த இடத்துக்கு விஜய் நேரில் வந்தாரான்னு பார்த்தீங்கன்னா விஜய் நேரில் வரல. நான் வந்து அங்கே கூட்டம் கூடும், அது ஒரு மிகப்பெரிய பேசும் பொருள் ஆகும் அப்படின்றாரு. ஆனால் உண்மைக்கும் விஜய் அதை அதே தான் பண்ணியிருந்திருக்கணும். அவர் அவர் வர இடத்துல கூட்டம் கூடி அந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைச்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் அவங்கள வீட்டுக்கு அழைத்து பணியூரில் பார்த்தார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக சென்றார். அது மட்டுமல்லாத அதற்கு ஆதரவாக ஒரு போராட்ட களத்தை உருவாக்கி ஒரு போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் மிகப்பெரிய பேசும் பொருளாக ஆச்சு. அதன் பிறகுதான் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர காவல்துறை எப்படி சொல்றதுன்னா அவங்களை அப்புறப்படுத்துற வேலையும் பார்த்தாங்க. எல்லாம் களத்திலையும் அண்ணன் சீமான் அவர்கள் இருந்தார். ஏன் மழை வெள்ளத்துல பாருங்க, கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு அப்புறம் அந்த மிகப்பெரிய வெள்ளங்கள்ல நாம் தமிழரோட செயல்பாடை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். முதல்ல ஒப்பீட வந்துட்டு யாரோட யாரை எப்படி ஒப்பிடணுன்றதை பாருங்க. அரசியல்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய பாதை வேறு, அரசியல்ல விஜய் அவர்களுடைய பாதை வேறு. ஆனா விஜய் ஒரு சிறந்த நடிகர், அவர் ஒரு உச்ச நடிகர். அவருக்கான வந்துட்டு எல்லாரும் எல்லா விதத்திலையுமே அவருக்கு திறமை இருக்கு நடிப்புல, அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு சிறப்பாக நடிக்கக்கூடியவர், இயல்பா வந்துட்டு அந்த கதாபாத்திரத்துக்கு ஏற்றால் போல் அவர் அந்த நடிப்பை வெளிப்படுத்தி மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்தவர் தான். அதில் நம்ம மறுக்கல. விஜய் ஒரு திரை கவர்ச்சியில திரை பிம்பத்துல உச்ச நடிகராக பார்த்து கொண்டாடலாம். ஆனா அரசியல்ல நம்ம கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா சிரஞ்சீவி அவர்களின் நிலை தான். சிரஞ்சீவி சிரஞ்சீவி அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முதல் மாநாட்டிலேயே கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் கூட்டினாங்க. அவ்வளோ பெரிய பிம்பத்தை கூடி அவரால் வந்து ஒரு இருபது சீட் என்னவோ தான் ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவரால் கட்சியை நடத்த முடியல, அப்படியே கட்சியை கலைச்சிட்டு போயிட்டாரு. இது மக்களுக்கு ஒரு தேர்தல் வரும்போது அது ஒரு ஏமாற்று வேலையாக போயிடுது. நல்லா யோசிச்சு பாருங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பது காலகட்டத்தில் கமலஹாசன் அவர்கள் வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தார்? மிகப்பெரிய மாற்று. ஏன்னா கமலஹாசனுக்கு பல இளைஞர் அமைப்புகள், கட்சிகள் தன்னுடைய கட்சிகளை போய் இணைத்து கொண்டு அந்த இடத்த களமாடினாங்க. ஆனாலும் வெற்றி வாய்ப்பு இல்லை. ஆனால் கமலஹாசன் அவர்கிட்ட இருந்த அந்த ஆர்வம், அந்த உணர்வுபூர்வமான பேச்சுக்கள் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்ததெல்லாம் போக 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 அப்படியே மழுங்கி கடைசியில் யாரை எதிர்த்து நின்னோமோ அவங்களுடைய கூட்டணியால கூட்டணி கட்சியில் போய் இணைந்து இன்னைக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டோ பெற்றுக்கொண்டு இன்னைக்கு நிற்கிறாரு. இப்படி இருக்கு அவருடைய சூழல். இந்த இந்த நிலையிலேயே வந்துட்டு ஒரு நடிகர்களை கொண்டு வரும்போது ஓட்டு அரசியலில் வாக்குகளை பிரித்து ஒரு தமிழ் தேசிய அரசியல் சிந்தனை வரவே கூடாது. தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்சி வந்துட்டு தமிழ்நாட்டில் என்னைக்குமே நிலை நின்ற கூடாது. இப்ப விஜய்க்கு கூட இவ்வளவு ஆதரவு கொடுக்கறதுக்கு நிலைப்பாடு என்ன நீங்க நினைக்கிறீங்கன்னா, அவர் ஒரு இடத்துல திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒண்ணு, ஆ பரவாயில்ல வந்திருக்கிறவன் திராவிடம்னு சொல்றான், திராவிடம்னா பிரச்சனை இல்லை, தமிழ் தேசியம் மட்டும் சொல்லிட்டு வந்தானா நம்ம அவனை வளர விடக்கூடாது. அப்ப என்ன இங்க நடக்குதுன்னா, ஒட்டுமொத்த அனைத்து கட்சிகளும் இணைந்து ஒரு ஒரு தனியாக இருக்கிற நாம் தமிழர் கட்சி என்ற தனி பிம்பமாக தனித்து நிற்கக்கூடிய இந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கறதுக்கான சில விஷயங்களை தான் இந்த அரசும் இந்த அரசை சார்ந்திருக்க ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிறது. இது மக்கள் நீங்கள் தான் உணரணும். இவ்வளவு நாட்கள் வந்து சீமான் அவர்கள் வந்து திமுகவை தான் எதிர்த்தாரு, ஆனால் இன்னைக்கு தவெகவை எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை ஊடகங்கள் திணிக்கிறது. இந்த ஊடகங்கள் திணிக்கிறது இந்த மக்கள் நீங்கள் தான் உணரணும். சீமான் அவர்கள் என்ன இடத்துல அவர் எதிர்க்கிறாரு, எந்த இடத்துல அது தவறுன்னு சுட்டி காட்டுறாரு, எதற்காக இதை பேசுறாரு? திமுகவை ஒரு மேடையில் நாற்பது நிமிடம் நிமிடங்களுக்கு மேல விமர்சனம் செஞ்சு ஒரு மூன்று நான்கு நிமிடம் கூட தாவேக்காவுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லி அதை விமர்சனம் செய்தால் தவெகவை எதிர்த்தாதான் தி நாம் தமிழருக்கு நீ அரசியல் அப்படின்னா அது எந்த விதத்தில் சரியா இருக்கும்? எந்த இடத்துல களத்துல வந்து நின்று மக்களுக்கான குரல் கொடுத்துட்டீங்க? இரண்டாண்டு காலத்துல கட்சி இப்பதான் வந்திருக்கு, அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள் இப்பதான் வந்திருக்கோம், இப்பதான் அரசியல் காலத்துல இருக்கோம், வரவேற்கிறோம், நல்ல அரசியலை முன்னெடுக்கணும், கட்சி கொள்கையில் எங்களுக்கு மாற்று கருத்து இருக்கு, அந்த மாற்று கருத்துக்கு நாங்கள் எதிர் விமர்சனம் வைக்கிறோன்றது தான் நாம் தமிழரோட யதார்த்தமான ஒரு பேச்சு. தவறான கருத்துக்களை பதிவு பண்ணீங்கன்னா அந்த தவறான க கருத்துக்களுக்கு எதிர் விமர்சனங்கள் வரதான் செய்யும். மக்கள் நீங்க உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா நாம் தமிழர் அரசுன்றது ஒரு மக்களுக்கான அரசு தான். இது வந்து இந்த அரசு வந்ததுன்னா மாற்று மொழியில இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பின்னடைவு, வெறும் தமிழர்களுக்கு மட்டும் தான் முன்னுரிமை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனமான ஒரு சிந்தனை. இன்று நான் என்னுடைய தாய்மொழின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இல்லைனாலும் என்னுடைய உணர்வின் அடிப்படையில் நான் தமிழுக்கு உணர்வாக இருக்கேன். இதுதான் என்னுடைய அடிப்படையில் உண்மை. ஒரு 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 மதத்தை சார்ந்து நான் இருந்தாலும் என் தமிழ் மண்ணுக்கு நான் உண்மையும் நேர்மையுமா இருக்கணுன்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இது வென்றே தீரும் இந்த தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் எது உண்மை, எது நேர்மை, எது சரின்னு நான் யோசிக்கிறேன். அப்படி யோசிச்சு வந்து நின்னவன் தான் நானும் ஒருத்தன். பல கட்சிகளை நம்ம பார்க்குறோம், எல்லா கட்சிகளிலையும் ஊழல் இருக்குது, பணம் கொடுக்கப்படுது, பணம் கொடுத்து லஞ்சம் கொடுக்கப்பட்டு தான் வெற்றியை தீர்மானிக்கிற இடத்துல எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தெளிவாக பார்க்குறோம். அந்த இடத்துல ஒரு கட்சி பணம் கொடுக்கல, பெருசாக பேனர்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க, துண்டு பிரசுரங்கள் அடிப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியில் கலரில் அடிப்பாங்க. ஒரு சில தொகுதியில் கலரில் அடிக்கிறது கூட காசு இருக்காது. கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் நோட்டீஸ் தான் அடிப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல அடிச்சா அதே ரெண்டாயிரம் நோட்டீஸில் ஒரு அஞ்சாயிரம் நோட்டீஸ் அடிக்கலாம். சரி, ஒரு அஞ்சாயிரம் நோட்டீஸ் சேர்த்து அடிப்போம்னு சொல்லிட்டு பிளாக் அண்ட் ஒயிட்லையும் அடிப்பாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் நோட்டீஸ் அடித்து ஒரு கட்சி தன்னுடைய பரப்புரை செய்யுதுன்னா தமிழ்நாட்டில் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க. நானே அடிச்சிருக்கேங்க ரெண்டாயிரம் நோட்டீஸு என்னுடைய சொந்த பணத்தை போட்டு. இப்படியெல்லாம் பண்ணியிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும், அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தா அந்த அவங்களோட ஒரு எண்ணம் விதைக்கப்படணும் அப்படின்ற அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் செய்யறது. ஏன்னா இங்கே திராவிட கட்சிகள் கிட்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட விளம்பரங்கள் அதிகமாக இருக்கும், பொருளாதாரம் அதிகமாக இருக்கும். அதே போல் இப்போ புதுசாக வந்திருக்கிற விஜய் அவர்கள்கிட்ட சொல்லவே வேண்டாம், அவரோட மாவட்ட செயலாளர் எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க. அது கட்சியும் உதவி செய்யும். அது இல்லாத ஆதவ அர்ஜுனன் சொல்ல மிகப்பெரிய ஒரு பிம்பம் அவருக்கு பின்னாடி நிற்கிறாங்க. பொருளாதாரத்துக்கு அவங்க தடையாக இருக்காது. ஒரு கூட்டம் போடணும்னா அஞ்சு லட்ச ரூபா உடனே செலவு பண்ணி போடுவாங்க. ஆனால் அப்படி நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. களத்தில் வந்து ஒவ்வொரு தொகுதியில் நடத்தக்கூடிய கூட்டத்திற்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி திட்டமிடல் செய்யப்படும்.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி தொகைகளை உறவுகள்கிட்டேருந்து தொகைகளை பெற்று அதை சேர்த்து அதுக்கப்புறம் தான் அந்த மாநாடோ அந்த கூட்டமோ நடத்துறதுக்கான எல்லாமே செயல் செயல் வடிவமே வரும். இவ்வளோ விஷயம் இருக்கும். சாதாரணமாக நீங்கள் வந்துட்டு தெருமுனையில் ஒரு கூட்டம் போடுறாங்கன்னா அதை கடந்து போயிடலாம். அந்த கூட்டம் போடுறதுக்கு அந்த தொகுதியில் இருக்கிற உறவுகள் பதினைந்து நாட்கள் மெனக்கெட்டு தான் ஆகணும். இப்படி தான் அந்த கட்சி வளர்ந்துருக்கு. ஏன்னா பயணம் பண்ணதுனால தான் நமக்கு தெரியுது. இதுவே எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கும் தெரியாது, உள்ளே வரும்போது தான் தெரியும். மக்கள் நீங்கள் உணரணும். ஒரு திரைபிம்பத்தில் ஒரு உச்ச நடிகராக இருக்கிற ஒரு அரசியலுக்கு வந்தால் அது மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கணும்னா அது ஏமாற்றத்தை மட்டும்தான் கொடுக்கும். பதினைந்து ஆண்டு காலமாக மக்கள் பிரச்சனை, மக்களுக்காக என்னென்ன தேவை, மக்கள் வந்து தன்கிட்ட வந்துட்டு உங்ககிட்ட வந்தால் என்னுடைய குறைகள் சொன்னால் கொஞ்சம் மன நிறைவாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி தாய்மார்கள் அண்ணன் சீமானவர்களுக்கு கேட்கும்போது அவராலேயே அந்த வலி தாங்க முடியல. இந் இவங்களுக்கு நன்மை செய்யறதுக்காக தான் நம்ம இந்த அதிகாரத்தை கைப்பற்றி தான் ஆகணும். இல்லைன்னா இன்னைக்கு இவங்களை வஞ்சிக்கிற அரசு அடுத்தடுத்து அடுத்த தலைமுறை எல்லாரையும் வஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமானை தொடர்ந்து பேச செய்கிறார். கடந்த ஒரு ஒரு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனகாபுத்தூர்ல மிகப்பெரிய ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டது. ஆனால் அதுக்கு எதிர் தரப்புல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய காசா கிராண்டா என்ற போ போன்ற தொழில் வளர்ச்சி கொண்ட அந்த இதுக்காக அவங்கள அடுக்குமாடி கட்டடங்கள் நிறுவனங்களுக்காக இந்த ஆக்கிரமிப்பு நிலங்கள் சொல்லி மக்களை அறுபது ஆண்டு காலமாக இருந்த அவங்களாம் அப்புறப்படுத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு மாவட்டத்தில் ஐயா மதிப்பிற்குரிய நவாஸ் கனி அவர்கள் எம்பி அவர்கள் அவர் போறார் அந்த மக்களை பார்க்க. இஸ்லாமிய மக்களே அவரை திட்டி அனுப்புறாங்க. என்னுடைய வீடு ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இடிக்கிற அன்னைக்கு நீ வரல, இடிச்சு முடிச்சு தரமட்டமானது அப்புறம் வந்து ஏன் எங்களை பார்வையிட வர நீ? சரியான கேள்வி தானே. அதிகாரத்தில் இருக்காரு, ஒரு எம்பியா இருக்காரு, வக்போர்டோட சேர்மனாக இருக்காரு. இப்படியாப்பட்ட நபர் ஒரு இஸ்லாமிய பகுதியில் கிட்டத்தட்ட ஆக்கிரமிப்பு சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர் பகுதி அங்கே அதிகமாக இருக்காங்க. எல்லா பில்டிங்கும் ஆக்கிரமிப்பு சொல்லி இடிச்சு தரமட்டமாயிட்டு இருக்கு. அந்த இடிக்கிற வரைக்கும் அங்கே அவர் வரலையாம். இடிச்சு முடிச்ச அடுத்த நாள் தான் அங்கே வராரு. ஏன்னா மக்கள்கிட்ட வாக்கு அரசியல் செய்கிற ஒரு ஒரு சூழ்ச்சி வராரு. மக்களே அங்கே திட்டி தான் அனுப்புகிறாங்க. அந்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவலாக பரவிட்டு தான் இருக்கு. ஆனாலும் பாருங்க, அவங்க இந்த திமுக அரசுக்கு தான் ஆதரவாக இருப்பாங்க. மக்கள் தான் நாம தான் புரிஞ்சுக்கணும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய வாக்கு தான் அந்த வலிமையான வாக்கு. அந்த வாக்கு நீங்கள் திராவிடத்தை சார்ந்து மீண்டும் மீண்டும் கொடுத்தீங்கன்னா இந்த நாடு உண்மையாகவே மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும். அதன் அடிப்படையில் தான் நாம சொல்றோம், நாம் தமிழர் என்ற அந்த அரசோட கொள்கைகளை போய் பாருங்க. இன்று இந்த அரசு வந்ததுன்னா அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி தான் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாரு. என் பெண்ணை தொட்டு அந்த என் பொண்ணை சாகடிச்சவன், என் பொண்ணோட அந்த பிணம் எப்படி சொல்றதுன்னா அவளுடைய இறுதி சடங்கு முடிக்கிறதுக்குள்ள அவனுடைய இறுதி நாள் அங்கே தீர்மானிக்கப்பட்டுடணும். அங்கே என் பொண்ணுக்கு வந்துட்டு எல்லாம் சடங்கு முடிஞ்சு அவள் அடக்கம் பண்ணுறதுக்குள்ள இவன் அடக்கம் ஆயிடணும். என் சட்டம் அப்படி தான்டா இருக்கும், என்னுடைய சட்டம் சர்வாதிகாரமாக தான் தெரியும். இந்த மாதிரி விஷயத்தில் நான் வந்து ஒருபோதும் சமரசம் ஆக மாட்டேன். என் பொண்ணை நீ தொட்ட நீ செத்த, அவ்வளோதான். இது இது மாதிரி நடவடிக்கைகள் இருக்க தான் செய்யணும். ஒரு ஒரு சில நடவடிக்கைகள் இது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக தவறு செய்கிறவனுக்கு கை அஞ்சும் கை நடுங்கும். அடுத்த முறை அந்த மாதிரி எண்ணங்கள் கூட அவனுக்கு வராது.
ஏன்னா பெண் பிள்ளைகளை நம்பி ஒரு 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 மாவட்டத்தை இந்த மாவட்டத்துக்கு கல்லூரியில் சேர்க்கறதுக்கு ஒரு ஒரு வீடு பார்த்து அந்த வீட்டில் சேர்த்து அந்த வீட்டில் ஹாஸ்டல்லே அங்கே தங்க வச்சு கல்லூரிக்கு போகிறதா வழி பண்ணி கொடுத்தா பெண் பிள்ளைகள் நட்பின் அடிப்படையில் போயிட்டு ஒரு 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 ஆண் நண்பரை சந்திக்கிறதுக்கு வெளியே போகிறது, இந்த மாதிரிலாம் ஒரு கலாச்சாரம்ன்றது இயல்பாகவே பரவலாயிடுச்சு இன்றைக்கி. ஏன்னா நம்ம கூட படிக்கிறவன் தான் நம்மளை கூப்பிட்றான், நம்ம எங்கே கூப்பிட்டாலும் நம்ம பாதுகாப்பாக போயிட்டு வரோன்ற நம்பிக்கையில் போகிறாங்க. ஆனால் அந்த ஆண் நண்பருக்கு ஒரு ஒரு விபரீதம் நடக்குது அப்படின்னா அவன் ஒருத்தன் ஒரு நாலஞ்சு பேர் சமாளிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது, அந்த பெண்ணாலேயும் முடியாது. ஏன்னா நம்மளை பாதுகாப்பாக நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை வந்து ஒரு கல்விக்காக நம்மளை அனுப்பியிருக்காங்கன்னா நாம் நாம் அந்த கல்வியை வந்து ஃபோக்கஸ் பண்ணி நாம் நல்லபடியாக படித்து நாம் அப்படி போகணும். ஒரு நண்பரோட ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா பொதுவான இடம், ஒரு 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 நூறு பேர் இருக்கிற இடமா, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்களா, அங்கே உணவு சாப்பிட்றீங்களா, அருகில் கல்லூரிக்கு அருகில் எங்கன்னா நின்று பேசுகிறீங்களா, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. ஒரு மறைமுகமான இடத்துக்கு போய் சந்திக்க போகும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய விபரீதம் நடக்கிறதுனா அந்த அந்த சமூக பொறுப்பில் நீங்களும் அந்த சமூக பொறுப்பில் தவறிட்டீங்க. இந்த மாதிரி தவறுறதுனால நடக்கிற விபரீதங்கள் தான் மிகப்பெரிய இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்கள் நடக்கிறதுன்னும் போது நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை தருது. இதில் நமக்கும் நாம நாமளும் அந்த தவறுக்கு உடந்தையாக இருந்த மாதிரி தான் தெரியும். இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்க மாணவ மாணவிகள் தயவு செஞ்சு உங்களுடைய நட்பின் வட்டத்தில் நீங்கள் போய் சந்திக்கணும் பேசணும் அப்படின்னா அது ஒரு பொது இடத்துலையும் ஒரு பாதுகாப்பான இடத்துலையும் அந்த மாதிரி நின்று பேசக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்களை நம்பி வர நண்பர்களுக்கும் உங்கள் தோழிகளுக்கும் பாதுகாப்பு. தனியாக போகிறது மிக முதல்ல வந்து தவிருங்கள். ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா நாலு பேர் சேர்ந்து போங்க, நல்லது கெட்டது நாலு பேருக்கும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை கிடைக்கும். தனியாக ஒரு பெண்ணை அழைத்து வெளியே போகிறது, தனியாக வர்றது, இந்த மாதிரி இந்த மாதிரி செயல்பாடுகளில் கல்வி கல்லூரிகள் மாணவ மாணவ மாணவிகள் நீங்கள் தான் அதை சிந்திச்சு நீங்கள் தான் செயல்படணும். ஏன்னா அது உங்களுடைய உயிர் மட்டும் இல்லை, உங்களை நம்பி உங்கள் பெற்றோர்கள் நம்பி அனுப்பியிருக்காங்க. அடுத்த எப்படி சொல்றதுன்னா உங்கள் கல்விக்கு அப்புறம் அந்த தாய் தந்தையரை நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள்னால தாய் தந்தையருக்கு நீங்கள் இல்லாமல் போயிடு போயிடுற சூழல் உருவாகுதில்ல சில நேரத்தில். அந்த மாதிரி சூழல் அந்த பெற்றோர்களுக்கு கொடுத்துறாதீங்க. நாம் திரும்பவும் சொல்றது என்னன்னா, இந்த மாதிரி திட்டங்கள் மட்டும் இல்லை, பல்வேறு திட்டங்களுக்கு நாம் தமிழர் அரசு மட்டும்தான் ஒரு மாற்றாக இருக்கும். அதுக்கு ஒரே ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. ஒரு திரை கவர்ச்சியில் ஒருத்தர் வந்துட்டாரு, அவர் வந்ததுனால விஜய் அவர்களை தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்க்கிறார் அப்படின்ற நோக்கம் அந்த ஒரு பார்வையில பார்க்காதீங்க. பார்வையில மாறுபட்ட கோணத்துல பாருங்க. பதினைந்து ஆண்டு காலமாக எல்லா கட்சிகளையும் எதிர்த்து கொண்டிருந்த சீமான் அவர்கள் புதிதாகவும் ஒரு கட்சி வந்தது. அந்த கட்சியில் ஒரு கொள்கை தவறாக இருக்கு. எந்த கொள்கையை அழிக்கணும், எந்த கொள்கை இந்த தமிழகத்துக்கு தவறானது, எந்த சித்தாந்தம் தவறுன்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து போராடுதோ அதே கொள்கையை மீண்டும் ஒரு உச்ச நடிகராக இருக்கவர் தூக்கி பிடிக்கலான்னு வரும்போது அந்த கொள்கையை அடிக்கிறது சரியா தவறா? நீங்க அதை தான் சிந்திக்கணும். அப்படி எப்படி சொல்றதுன்னா, அறுபது ஆண்டு கால திமுக அதிமுகவை கொள்கை ரீதியாக நம்ம எதிர்க்கும் போது அதே கொள்கையை தூக்கி பிடிக்கிற நாம் தமிழ் தமிழக வெற்றி கழகத்தை நாம நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது தவறா சரியா? நீங்களே சிந்திச்சு பாருங்க. அந்த அதன் அடிப்படையில் தான் வந்துட்டு விஜய் அவர்கள் எதிர்க்கிறது. விஜய் அவர்கள் தன்னுடைய மாநாடு போடுற வரைக்கும் அவர் எந்த சிந்தனை என்ன கொள்கைன்னு தெரியாது. அவருடைய கொள்கை மாறுபடும் பொழுதுதான் அதில் ஒரு கட்சி ரீதியான எதிர்ப்புகள் வருது, இவ்வளவுதான். எல்லா கட்சியுமே எதிர்க்கிற நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கையை எதிர்க்கிறது, தவறுகளை சுட்டி காட்டுகிறது, அவ்வளவுதான். ஆனா அதற்காக விஜய் வந்துட்டாரு, விஜயை பார்த்துட்டு நடுங்கிறார், பயப்படுறாருன்னா படிச்சவங்க நீங்க தான் புரிஞ்சுக்கணும் ஏன் அவர் பேசுறாரு. அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டு காலமா எத்தனை போராட்ட களத்துல நின்று இருக்காரு. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது வழக்குகள் மேல, ஒரு வழக்கு ரெண்டு வழக்கு இல்லை. அண்ணன் சீமான் மீது பேச்சு உரிமை மீறல் அப்படின்ற மாதிரி, ஒவ்வொரு போராட்டத்தின் நேரம் விரயம் சொல்ற மாதிரி, காவல்துறை அனுமதியை மீறி செயல்பட்டது, ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது வழக்குகள் வந்து அவர் மேலே பாய்ச்சப்பட்டு ஒவ்வொரு வழக்குகளும் எப்படி சொல்றதுன்னா ஒரே நாளில் ரெண்டு மூணு வழக்குகள் நீதிமன்றத்தில் வந்துடும், நாலஞ்சு வழக்குகள் வரும். சில வழக்குகள் நீதிமன்றம் வந்தே ஆகணும்னு சொல்லி ஆணை பிறப்பிப்பாங்க, வந்துதான் ஆகணும் கட்டாயம் சொல்லிடுவாங்க. சில வழக்குகளை வழக்கறிஞர்கள் மூலமாக அணுகி போவாங்க. ஒரு மனிதன் இருநூறு வழக்குகள் நீங்க சராசரியாக யோசிச்சு பாருங்க, இருநூறு வழக்குகள் ஒரு மனிதன் மீது இருக்குன்னா அந்த மனிதன் அந்த வழக்கை தொடுக்கிறது அதுக்கு எவ்வளோ எதிர்த்து ஃபைட் பண்ண வேண்டியது இருக்கும், அந்த வழக்கிலேருந்து தன்னை நியாயப்படுத்திக்க எவ்வளோ போராட வேண்டியது இருக்கும். இதையெல்லாம் தாண்டி மக்கள் களத்தில் நிற்கிறாரு, அதில் தான் அதிகமாக உறுதியாக நிற்கிறார். இந்த மக்களுக்காக நான் சிறை போகிறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லிட்டு இது இதை தான் நீங்கள் மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். இதை இந்த ஊடகங்கள் பெருசாக பேசவே பேசாது. விஜய் விஜய் சீமான் விஜய் சீமான் விஜய் அவர்கள் பேசின அந்த ஒரு ஒரு பத்து செகண்ட் காணொலி, அதுக்கு சீமான் ஒரு ஒரு பேசிய பத்து செகண்ட் காணொலியை போட்டு ஒரு ஒரு தவறான பிம்பத்தை உருவாக்கி விஜய் சீமான் என்ற அந்த ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறாங்க. இதை நீங்க தான் புரிஞ்சுக்கணும். பதினைந்து ஆண்டு காலமாக விஜய் எங்க போனாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, எந்த பிரச்சனையில நின்று இருக்காரு. இப்போ மழை வெள்ளத்துல எல்லா கொரோனா காலகட்டத்தில் கூட நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட மழை வெள்ளமா கொரோனா வெள்ள கொரோனா காலகட்டமா தெரியாது, எல்லார் வீட்லேயும் அடைக்கலம் யாருக்கும் கொடுக்க முடியாத சூழல்ல அஜித்குமார் அவர்கள் தனது வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மக்களை வந்து தங்க வச்சிருந்தார். அது நிறைய பேர் அந்த செய்தியை அவர் செய்தியாக்கவே விரும்பல. அது அந்த இருநூறு பேரும் வீட்டுக்கு போ அந்த பிரச்சனை அந்த கொரோனா காலகட்டமா இல்லை மழை வெள்ளம் நீங்கிய பிறகான்னு தெரியாது, அந்த ஒரு பத்து பதினைந்து நாட்கள் அவங்களுக்கு உணவு தொடர்ந்து உணவு அவங்க வீட்டில் அங்கேயே தங்க வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகும்போது ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் தொகை கொடுத்து விட்டார். அவங்க போனதுக்கப்புறம் அவங்க செலவு பண்ணணும் அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்க அங்கேருந்து அங்கே போய் என்னதான் அவங்க வீட்டில் இருந்தாலும் அடுத்த அடுத்த வருவாய்க்கு என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு சூழல் தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்க அவருடைய அடைக்கலமாக இருந்த மக்கள் அனைவருக்குமே பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டார். இது உண்மை செய்தி, இது இது பொய்யான செய்தியே கிடையாது. இதையெல்லாம் வந்து இந்த பிஸ்மி பேசவே மாட்டார். இந்த பிஸ்மி என்ன பண்ணுவார் நல்லா பார்த்தீங்கன்னா, விஜய் அஜித்தை வந்து ஒரு மையப்படுத்தி விஜய் அஜித் ஒரு ஆளே கிடையாது, விஜய் இல்லைன்னா சொல்லி தவறான ஒரு கருத்து. நம்ம மனிதரை இழிவுபடுத்தலாம், அது தவறு. எதை வச்சு இழிவுபடுத்தலாம்? அந்த தவறை வச்சு இழிவுபடுத்தலாம். எதுவுமே இல்லை, ஆனால் அஜித்தை இழிவுபடுத்துறாரு பிஸ்மி. இதுதான் தவறான அணுகுமுறை. இந்த அரசியலை நம்ம விரும்பலை. அண்ணன் சீமான் அவர்கள் இந்த களத்துல நிற்கிறாரு. இது மாதிரி உங்களுக்கு பல பாகங்களா ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறுகிய காணொலியா தொடர்ந்து பாகம் ஒன்று பாகம் இரண்டு மூன்றுன்னு சொல்லி தொடர்ந்து போடுறேன். ஒவ்வொரு பிரச்சனையும் மையப்படுத்தி அந்த பிரச்சனைக்கு அந்த தீர்வு அப்படின்னா அடுத்த அரசு மாற வேண்டும். அந்த அரசு மாற வேண்டும் என்றால் உங்க வாக்கு அரசியல்ல நீங்கள் செலுத்திய சின்னத்திலிருந்து விவசாயி என்ற நாம் தமிழர் சின்னத்துக்கு உங்கள் வாக்கை செலுத்தணும். அப்படி வாக்கை செலுத்தும் போது அந்த ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு முதல் படியாக உங்கள் வாக்கு இருக்கும். அதன் அடிப்படையில் தொடர்ந்து நீங்கள் இந்த சிந்தனையோடு இந்த காணொலிகளை பாருங்கள். நாம் ஏன் இந்த அரசியலில் நாம் தமிழர் கட்சி ஆதரவு ஆதரவு அளிக்கக்கூடாதுன்ற எண்ணத்தை உங்களுக்குள்ளே கேள்வி எழுப்புங்க. அந்த கேள்வி எழுப்பும்போது தொடர்ந்து நாம் தமிழர் பற்றிய செய்திகளை போய் பாருங்கள், அவங்களுடைய செயல்பாடுகளை போய் பாருங்கள். அதை தொடர்ந்து பார்க்கும்பொழுது தானாகவே எவ்வளவு விமர்சனம் வந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள், அந்த நாம் தமிழர் கட்சி, அவரை நம்பியிருக்க லட்சக்கணக்கான இளைஞர்கள் உங்கள் பார்வையில், உங்கள் கண்ணில், உங்கள் எண்ணத்தில் வருவாங்க. அவங்கள தானாகவே நீங்களே ஆதரவு அளிப்பீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். அந்த சிந்தனையோடு இந்த காணொலியை நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த வலையொலியை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாரும் இந்த கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வலையொலிக்கு ஒரு ஆதரவு கொடுத்து ஒரு வலிமைப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.